ODI format அழிஞ்சிக்கிட்டு வருது, அது ஒரு எண்டு கார்டு போட போறாங்க அப்படின்னு யோசிக்கும் பொழுது பத்தும் நிசங்கா 200 அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் டெங் ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. ஓகே, பத்தும் Nissanka ஃபாஸ்டஸ்ட் ODI 200 அடிச்சிருக்கிறாரா அப்படிங்கும் பொழுது ODI ஒரு பக்கம் அழிய போதா அப்படின்னு நினைக்கும் பொழுது சரி ஓகே இதை பத்தி நம்ம பேசலாம் அப்படின்னு போகும்பொழுது டங்குன்னு இன்னொரு பக்கம் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. என்னன்னா ICC champions trophy 2025 பாகிஸ்தானில் நடக்க போகுது இல்லையா, நடக்க போதா? ஆனால் அது விஷயம் கிடையாது, ஓகேங்களா? அதை தாண்டி அதை தான் பேச போகிறோம். ஆனால் T20 லீக்ஸ்களால் இந்த ICC champions trophy 2025க்கு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், ஆனால் ஆரம்பத்தில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. என்ன நோட்டிஃபிகேஷன் தெரியுமா? இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை 20 ஓவர் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியாக நடத்தணும் அப்படிங்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. சரிங்க, என்னதான் நடக்க போகுது? பத்தும் நிசங்காவோட 200 பற்றியோ, ஆப்கானிஸ்தான் இப்போ வந்து ODI கிரிக்கெட்டில் அவங்களோட கொஞ்சம் ஆளுமை செலுத்திக்கிட்டு இருக்கிறத பற்றியோ, ஸோ ODI பற்றி தான் கொஞ்சம் பேச போகிறோம். பத்தும் நிசங்காவோட 200 பற்றியும் பேச போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ODI format வேணும் அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறது அப்படிங்கிறது எனக்கு புரியுது. வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து ODI format வேணும் அவங்க அப்படி பிடிச்சவங்க தான் பார்ப்பீங்க. பட் வேணான்னு சொல்கிறவங்க, வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்க, இல்லை ஏதாவது ஒரு ஃபார்மேட்டை கில் பண்ணணும், அதில் ODI ஃபார்மேட்டை கில் பண்ணணும்னு சொல்கிறவங்க எதனால் சொல்கிறீங்கிறது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் என்னோட ஒப்பீனியன்ஸ் நிறைய இருக்கும், அதை பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. பத்தும் நிசங்காவுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருங்க. போகலாம். ஜெயனல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஸ்பெஷல் cricanandha ஸ்டோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். நேற்றுக்கு பத்தும் நிசங்கா 200 அடிச்சிருக்கிறார். அதாவது இலங்கை கிரிக்கெட்டோட மீண்டும் ஒரு நன்னாள், மீண்டும் ஒரு நன்னாளுங்கிறத தாண்டி நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நன்னாள் அப்படின்னு சொல்றது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த உலகக்கோப்பையில இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா ஒரு 60 ரன் சுருண்டு விழுந்தாங்களா, ரன்னு கரெக்டானு சொல்றேன், மறந்து போச்சு. ஆனால் சிராஜ் போட்டு துவைச்சு எடுத்தாரு வேன்கடையில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்காவுக்கு பிடிச்சதுடா சனி அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்ரீலங்காவோட கிரிக்கெட் மொத்த மொத்தமாகவே ஒரு மாதிரி சிதையிற மாதிரி இருந்தது. கேப்டனை மாற்றினாங்க, டீமை மாற்றினாங்க, 3 ஃபார்மேட்டுக்கு புது கேப்டனை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்தையும் மாற்றினாங்க, கமிட்டியை மாற்றினாங்க, நாட்டுக்குள்ள பிரச்சனை வந்துச்சு, ICC வந்து பார்த்தாங்க, பார்த்துட்டு பேன் பண்ணாங்க. இப்படி அண்டர் 19 வேர்ல்டு கப் அங்கே நடக்க வேண்டியது இப்போ மொத்தமாக சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போய் முடிகிற தருவாயில் வந்துகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் ஃபேனாக ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் மேலே ஒரு ஆர்வம் இருக்கக்கூடிய, இப்போ என்ன மாதிரி ஒருத்தவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்காவா நல்லா வந்துட்டு இருந்தது மேடம், முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ பேனை லிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஆப்கானிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா டெஸ்ட் மேட்சே விளையாண்டாச்சு, ஜெயிச்சாச்சு. இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா பத்தும் நிசங்கா இலங்கை கிரிக்கெட்டோட முதல் 200 அடிச்சிருக்கிறாரு. ஜெயசூர்யா அவர்கள் 189 அடிச்சிருந்தாரு. அதுதான் ஒரு ஸ்ரீலங்கன் கிரிக்கெட்டர் ஓடிஐ கிரிக்கெட்டில் அடிச்ச அதிகபட்ச ரன்னாக இருந்தது. இப்போ அதை அவர் பீட் பண்ணியிருக்கிறாரு. ஒரு சங்ககாரா இல்லை, ஒரு ஜெயவர்தனே இல்லை, பல மாடர்ன் டே கிரேட்ஸுகள் இவங்க தான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திமல் இருந்தாங்க. இப்போ குசல் மெண்டிஸ் இருக்காரு, இவங்கெல்லாம் அடிக்கல. பட் பத்தும் நிசங்கா அடிச்சிருக்காரு. ஒரு ஃபியூச்சரை பெரிய ஒரு ஸ்டாராக வருவார் அப்படின்னு ஸோ நம்ம நம்பலாம். நல்ல நாள்ல இருந்து இப்போ ஒரு ஹிஸ்டாரிக் டேவா மாறி இருக்கு அப்படிங்கும்போது ஓகே, நல்ல விஷயம்தான், நல்லது ஆரம்பிச்சிருக்கு, இப்படிதான் நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லது நான் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் நம்புறேன். நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். பட் பத்தும் நிசங்கா அடிச்சிருக்கு அந்த 200, ஃபாஸ்டஸ்ட் 200 அப்படிங்கிறதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். லாஸ்ட் ஒரு 1 இயராக வந்து பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன், சுப்மன் கில், பத்தும் நிசங்கா, மேக்ஸ்வெல் அடிச்சார். இருக்கக்கூடிய அந்த 200லேயே பழம்பெரும் கட்டை ஒரு மேக்ஸ்வெல் அடிச்சது மட்டும்தான். ஏன்னா அவர் தான் ஒரு மாதிரி ஒரு ரொம்ப ஓல்டு பிளேயர். மற்றவங்கபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர் எக்ஸ்பீரியன்ஸ், 2-3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. இதில் பத்தும் நிசங்கா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஏஜ் கேட்டகரியில் தான் ஒரு யங்ஸ்டர் 200 அடிச்சிருக்காரு. ஃபியூச்சர்ஸ் அடிச்சிருக்கும் பொழுது ஃபியூச்சரில் ஓடிஐ கிரிக்கெட் இருக்குமா அப்படிங்கிறத ஒரு கேள்வியோடவே ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்படியும் அங்கங்கே ஆரம்பிச்சு கரெக்டாக அந்த கேள்விக்கு வந்தாச்சு. இப்போ என்னன்னா வந்து ஓடிஐ ஃபார்மேட் அதான் அழியுது, அதுக்கப்புறம் ஓடிஐ ஃபார்மேட்க்கு ஒரு எண்டு கார்டு போடணும் அப்படிங்கும் பொழுது இப்போ இந்த டபுள் ஹண்ட்ரட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடந்த இந்த டிசம்பர் 2022லேருந்து பிப்ரவரி 2024 வரைக்கும் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு 14-15 மாசத்துல வந்து 4 டபுள் ஹண்ட்ரட் ஓடிஐ ஃபார்மேட்ல கிடைச்சாச்சு. புரியுதுங்களா? ஆனா இது வரைக்கும் ஓடிஐ ஃபார்மேட்ல மென்ஸ் ஓடிஐ கிரிக்கெட்டர்ஸ் மொத்தம் 12 டபுள் ஹண்ட்ரட்ஸ் அடிச்சிருக்காங்க. ரோஹித் சர்மா 2 அடிச்சிருக்கிறாரு, ஓகேங்களா? ஸோ மொத்தம் 12 அடிக்கப்பட்டிருக்குது. 3 அடிச்சிருக்கிறாரு, ஓகேங்களா? 3 அடிச்சிருக்கிறாரு, தப்பா சொல்லிட்டேன். 2ங்கிறத நான் வேற ஏதோ ஒரு கணக்கில் 2ன்னு சொல்லிட்டேன். பட் 3 டபுள் ஹண்ட்ரட்ஸ் அவர் ஒருத்தர் மட்டும் அடிச்சிருக்காரு. ஒட்டு மொத்தமாக 12 டபுள் ஹண்ட்ரட்ஸ் அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட முதல் டபுள் ஹண்ட்ரட் சச்சின் அடிக்கும் பொழுது குவாலியர் தானே இல்லை, முதல் டபுள் ஹண்ட்ரட் வந்து அங்கே அடிக்கும் பொழுது ஓடிஐயில் 2010க்கும் இப்போ இந்த 12 டபுள் ஹண்ட்ரடுக்கும் இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது இல்லை 12 கூட வேணாம், இந்த 8 மீதி முன்னாடி இருக்கக்கூடிய 8 அடிக்கிறதுக்கு 8 டபுள் ஹண்ட்ரட் அடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சு, ஓகேங்களா? 8 வருஷம் ஆச்சு. சச்சின் அடிச்சதுக்கு அப்புறம் ஷேவாக் ஒன்னே அடிச்சாரு. கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா அடிச்சாரு. அந்த 2013க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் இடையில பிரேக் விழுந்தது. 2017க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 19 கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்தில் வந்து பிரேக் விழுந்து கோவிட் வந்துச்சு. பட் கோவிடுங்கிறத தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரேக் விழுந்ததுக்கு அப்புறம் இப்போ அந்த டபுள் ஹண்ட்ரட்ஸ் அடிக்கிறது அப்படிங்கிறது ஓடிஐ ஃபார்மேட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா கேம், அதாவது கேம் கிரிக்கெட்டோட ரெவல்யூஷன், ஓகேங்களா? அதாவது ஓடிஐ ஃபார்மேட்டில் முன்ன ஒரு காலகட்டத்தில் ஹேட்ரிக் 4 அடிச்சா பெருசு, ஹேட்ரிக் 6 அடிச்சா பெருசு, 50 அடிச்சா பெருசு, 100 அடிச்சா பெருசு அப்படிங்கிறதெல்லாம் போய் ரோஹித் சர்மா அப்படிங்கிற ஒருத்தர் 150 தாண்டா 100 மாதிரி அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபார்மேட்டில் ஒன்று வச்சாரு. ஏன்னா T20ல 100 அடிக்கிறாங்க, பட் ODI கிரிக்கெட்ல 150 தாண்டா, அசால்ட்டா 150 அடிப்பண்டா, ரெக்கார்ட்ஸ்ல வந்து இவன் இத்தனை 100 அடிச்சிருக்கிறான்டா அப்படிங்கிற ரெக்கார்டுங்கிற மாதிரி 150 நான் இவ்வளோ அடிச்சிருக்கிறான்டா, இது தாண்டா ODI cricket அப்படிங்கிற மாதிரி அவர் ஒயிட் பாலோட ஒரு லெஜண்ட். நான் அதை எப்பயுமே நான் மறுத்து பேச மாட்டேன். நிறைய பேர் சிரிச்சு கலாச்சி பேசினாலும் ஃபார்ம் அவுட்ல இருக்கும்போது சொன்னாலும் அவரு இந்த மாடர்ன் டே கிரிக்கெட்டர்ஸ்ல ஒயிட் பாலோட பெஸ்ட் ஓப்பனர் லெஜண்ட் நான் சொல்லுவேன். ஸோ 150 அப்படிங்கிறத வச்சாரு. ஆனால் 150 வச்சா எனக்கு ஒரு 3 டபுள் ஹண்ட்ரட் அடிக்க முடியாதா, அதையும் ஒன்று வச்சாரு. இப்போ எட்டாத தூரத்துலேயும் அது ஒன்று இருந்துக்கிட்டு என்ன விஷயம்னா, இப்போ வந்து அந்த 150 தாண்டி வந்துட்டேன், 200 வந்துட்டேன். இப்போ 200 அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? ஒரு டீமோட இண்டிவிஜுவல் ஸ்கோர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்ன 250 அடிச்சாலே 200 அடிச்சாலே பெருசு, 300 அப்பப்போ அடிப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2010 காலகட்டத்தில் இந்தியாவே நிறைய தடவை 400 ரன் அடிச்சாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 300 300 300 300 அசால்ட்டாக வர ஆரம்பிச்சு. இப்போ இந்தியாவில் நடக்கிற பைலேட்டரல் சீரீஸில் வந்து பிச்சர்ஸ் வேணால் அப்படி இருக்கலாம், அப்படி போடலாம், ஓகேங்களா? நான் 300 வர மாதிரி 350 வர மாதிரி வேணால் போடலாம், புரியுது. பிச்சர்ஸ் அப்படி தான் ரெடியும் பண்ணுறாங்க, டைமென்ஷன்ஸ் அப்படி தான் இருக்குது, ஃப்ளாட் ட்ராக் தான் கொடுக்குறாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இப்போ இங்கிலாந்தில் எடுத்துக்கோங்க, ஃப்ளாட் ட்ராக்ஸ், ஓகேங்களா? 300ஐயும் சேஸ் பண்ணுறாங்க நியூசிலாந்து. இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக டெவோன் கன்வே, டேரல் மிச்சல் அடிச்சா 100, ரெண்டு பேரும் அடிச்ச 100 சேசிங்லாம் மறக்க முடியாது. சவுத் ஆஃப்ரிக்காவில் அப்படி இப்படி ட்ராக்ஸாக வந்து கிடைக்கப்படுது. ஏன் ஆஸ்திரேலியாலையும் அப்படி தான், நியூசிலாண்ட்லையும் அப்படி தான். ஸோ இப்போ ODI ஃபார்மேட்டுங்கிறத தாண்டி இந்த கிரிக்கெட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஆடுறாங்க இந்த வேர்ல்டு கப்லையும் சரி, ஓவரால் இந்த ODI கிரிக்கெட்டை வந்து இப்போ எப்படி ஆடுறாங்க அப்படின்னா என்டர்டைன்மெண்ட் கிரிக்கெட் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குல்ல. சரி, அது குறை சொல்லலை, ஓகேங்களா? ரன்ஸ் இப்போ அதிகமாக வர ஆரம்பிக்குது, ஓகேங்களா? ஓவருக்கு முன்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 போதும்டா, மிடில் ஓவரில் ஸ்லோவா இல்லைண்டா, எது மிடில் ஓவரில் ஸ்லோவா, எதுக்கு மிடில் ஓவரில் ஸ்லோவா ஆனோம், மிடில் ஓவரே அடிக்கிறேன்டா, அடிச்சா பார்ப்பேன் வேடான்னு சொல்லிட்டு இப்போ இந்த மிடில் ஓவர்லேயும் அடிக்கிறாங்க. முன்ன மொதல் 10 ஓவர் லாஸ்ட் 10 ஓவர் இருந்தது. ஆனால் இப்போ மிடில் ஓவர்ஸையும் விட்டு வைக்கிறதுல மிடில் ஓவர்லையும் அடிக்கிறாங்க. மிடில் ஓவரில் மொதல் 10 ஓவரில் அடிக்கும் பொழுது ஒரு 60 ரன்னா திரும்ப அந்த ரன் ரேட்டை 6 6 மெயின்டைன் பண்ணுறாங்க. அடிக்கிறவங்க திரும்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரோக்குக்கு தான் போகிறாங்களே தவிர ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணுறதுன்னு தாண்டி ஸ்ட்ரோக்குக்கு போகிறாங்க. கேம் அப்படிங்கிறது வந்து ஸோ மாறி இருக்குது. இப்போ ODI cricket அப்படிங்கிறது வந்து ஒரு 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 கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ் ஒரு T20 கிரிக்கெட்டாக நான் பார்க்குறேன், ஓகேங்களா? ஃபார்மேட் வேறு, பட் ஏதோ ரெண்டு T20 கிரிக்கெட்டை ஒன்றா சேர்த்து கொஞ்சம் லைட்டாக பெருசு பண்ண மாதிரி ஒரு குட்டி ஜவுக்கத்தால் கொஞ்சம் லைட்டாக பிடிச்சி இழுத்தா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ODI format அப்படிங்கிறது இருக்குது. எங்கேயுமே தொய்வு இல்லாத அளவுக்கு ஸோ போய்கிட்டு இருக்கும் பொழுது ODI format தேவை அப்படிங்கிறதையும் வந்து ப்ளஸ் ODI கிரிக்கெட்டையும் பார்க்க வைக்க முடியும் அப்படிங்கிறத வந்து I think BCCI அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்களா, இதை பண்ணாதான்டா இதை பார்ப்பான் அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐயோட ஒரு கருத்து இருக்குது. சரிங்கிறீங்களா தப்புங்கிறீங்களா அப்படின்னா அதை ஒரு நாள் வந்து கூப்பிட்டு வச்சு பெருசாக அதை வச்சு பேசுகிறோம், அது ஒரு நாள் பஞ்சாயத்து பண்ணுவோம். பட் இருக்குது அதிருப்திலாம் இருக்குது. முழுக்க முழுக்க T20 cricket வந்தால் 240 அடிக்கிறாங்க, ஓடிஐன்னு வந்தால் 350 அசால்ட்டாக அடிக்கிறாங்க, 100 அசால்ட்டாக வருது, சேசிங்லேயும் போட்டு பொழக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது, ஓகேங்களா? இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிஐ ஃபார்மேட் நீங்கள் நிலநிறுத்தி வைக்கணும் அப்படின்னா ஓகேங்களா, ஓடிஐ மேட்சஸ் நிறையாவும் ஆடணும், ப்ளஸ் ஓடிஐ மேட்சஸ் தேவையும் கூட அப்படிங்கிற மாதிரி சில பல கருத்துக்கள் இங்கே பார்க்கவும் முடியுது. வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் இந்தியா ஒரு 3 ஓடிஐ சவுத் ஆஃப்ரிக்காக்கு எகென்ஸ்டாக ஆடினாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் மூணு ஓடிஐ மேட்சஸ் தான் வந்து ஆடுறாங்க. ஐசிசி அப்படி தான் வந்து எல்லாருக்கும் ஷெடியூல் போட்டுருக்காங்க. இப்போ ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் கூட ஆடினாங்களா, அதுக்கப்புறம் சம்மரில் இங்கிலாந்து கண்டிப்பாக ஆடுவாங்க, I think Sri Lanka கூட ஆடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஓகேங்களா. பட் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா அடுத்த வருஷம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வருது. இப்போ வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி இது வந்து இப்போ வேர்ல்டு கப்பு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வந்து மினி வேர்ல்டு கப்புன்னு சொல்லுவோம். மினி வேர்ல்டு கப்புன்னு சொல்லுவோம், மினி வேர்ல்டு கப்புன்னு சொல்லுவோம். அந்த மினி வேர்ல்டு கப்பை இடையில கொஞ்ச நாள் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க ஓகேங்களா. அதுக்கு காரணம் அதையும் பின்னாடி நம்ம தனியாக நிறைய விஷயம் பேசலாம். பட் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா அந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இப்போ ஓடி வேர்ல்டு கப் நிப்பாட்ட போகிறாங்க. இப்போ அடுத்து 2027 வேர்ல்டு கப் வருது. சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு அப்புறம் இந்த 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 ஓடிஐ ஃபார்மேட் அப்படிங்கிறது இருக்குமா, இல்லை இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஒரு ஆடுவாங்க, அப்புறம் வேர்ல்டு கப் ஆடுவாங்க, எப்பயாவது ஒரு ஓடிஐ மேட்சஸ் ஆடுவாங்களா அப்படிங்கிறதும் வந்து ஒரு கேள்வியில் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி பொறுத்த வரைக்கும் வீடியோ இப்போ 2 பார்ட்டாக பிரியுது. ஸோ அதில் இப்போ ரெண்டாவது பார்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓடிஐ ஃபார்மேட் ஓகேங்களா. ஓடிஐ ஃபார்மேட் இது ஏன் இந்த இடத்துல இதை நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஓகேங்களா, ஐசிசியோட ஒரு ஓடிஐ ஃபார்மேட்டோட ஒரு சிறந்த ஒரு முக்கியமான ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் ஓகேங்களா. இப்போது அடுத்த வருஷம் பாகிஸ்தானில் நடக்குமா அப்படிங்கிறது கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. பட் இப்போ வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசப்படுது. முதல்ல இந்த ஓடிஐ வேர்ல்டு கப் நடந்து முடிஞ்ச உடனே இது T20 ஃபார்மேட்டாக நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. எதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு இந்தியா போகுமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, அதை பற்றி பின்னாடி பேசுங்கிறத நான் சொல்லிட்டேன். இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா T20 ஃபார்மேட்டாக மாற்றணும்னு சொல்லும் பொழுது இப்போ T20 leaks தான் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இருக்கக்கூடிய இப்போ மிகப்பெரிய ஒரு வில்லனாக மாறி இருக்கு. நம்ம ஆல்ரெடி சொன்னல, இப்போ இத்தனை ஃபார்மேட் இல்லாமல் போனதுக்கு, இத்தனை ஃபார்மேட், அதாவது 3 ஃபார்மேட்டு, பட் இதில் வந்து ஒரு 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 ஃபார்மேட்டை நம்ம வந்து இழக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே பல பிரீமியர் லீக்ஸ் இருக்குதுங்கிறது பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுறதுனால இப்போ பாகிஸ்தானில் நடக்குது அப்படின்னா அவங்க எப்போ நடத்த முடியாது இதையும் சொல்லிடுறேன். ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் அவங்களால நடத்த முடியாது. ஏன்னாங்க மான்சூன் டேஸ் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் நடத்த முடியாது. அதுக்கப்புறம் அக்டோபர்லையும் டிசம்பர்லையும் எனக்கு பெருசாக நடந்த மாதிரி தெரியல. அப்புறம் ஜனவரியிலிருந்து மே வரைக்கும் அங்கே கிரிக்கெட் நடக்கும் ஓகேங்களா. பட் இங்கே ஜனவரியிலிருந்து உங்களுக்கு மே வரைக்கும் நடத்த முடியும். ஆனால் டேட்ஸ் இருக்கா, நடத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கு. கொஸ்டின் மார்க்கில் பிரச்சனையை சொல்லிடுறேன். ஜனவரி 10லேருந்து பிப்ரவரி 10 வரைக்கும் SA T20 south ஆஃப்ரிக்காவில் நடக்கும். ஆனால் சவுத் ஆஃப்ரிக்காக்காரங்க என்ன பண்ணாங்க, இப்போ நியூசிலாந்துக்கு தங்களோட பி டீம் அனுப்பி வச்சாங்க யோசிக்காம டெஸ்ட் சீரீஸ்க்கு. இதுவும் டெஸ்ட் சாம்பியன்ஷிப், ஒரு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ஒரு 1 ஆஃப் the 2 இருக்குது. அடுத்தது பங்களாதேஷ் பிரீமியர் லீக் இருக்குல்ல, அது ஜனவரியிலேருந்து பிப்ரவரி வரைக்கும் நடக்கும். அதே மாதிரி அந்த ஜனவரி டு பிப்ரவரியிலே ILT20 துபாயில் நடக்கும். ஒன்று மூணா. அடுத்து PSL ஜனவரியிலேருந்து பிப்ரவரி அப்போ நடக்கும். அதை அப்பப்போ ஆல்டர்னேட் பண்ணி வச்சுப்பாங்க. இப்போ ஜனவரியிலேருந்து பிப்ரவரி வரைக்கும் கிட்டத்தட்ட 4 T20 leagues இருக்குது, பிரீமியர் லீக்ஸ் இருக்குது. ஸோ ஜனவரிலேருந்து பிப்ரவரிக்கும் நடத்தினா PSL அவங்க தள்ளி வைக்க வேண்டியது வரும். PSL தள்ளி வச்சால் பிளேயர்ஸ் வருவாங்களா அப்படிங்கிறது கேள்வி. மாட்டிப்பாங்க PSL நடத்தினா. ஸோ நாட்டோட பிரீமியர் லீகா இல்லை நாட்டுக்கு கொஞ்சம் வருமானம் கொடுக்கக்கூடிய இல்லை ஐசிசியோட ஒரு பிரீமியம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு முடிவெடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வராங்க. இப்போ மார்ச் ஏப்ரல் மேலா இருக்குதுன்னா, ஸோ மார்ச் ஏப்ரல் மேல தானே IPL வருது. இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. என்னன்னா கொஞ்சம் வீம்புக்குன்னு, ஏன்னா முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது பண்ணுவாங்கல்ல, பாகிஸ்தான் இதை பண்ணுவாங்க. என்னன்னா மேலே அவங்க வந்து ஏப்ரல் மேல வந்து அவங்க சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போய் ஆடி பார்த்துருக்குறேன். திடீர்னு அவங்க நாட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேட்சஸ் ஆடுவாங்க, கூப்பிட்டு நியூசிலாண்டெலாம் வச்சு ஆடினாங்க ஒரு கால ஒரு பார்க்க முடியுது. பட் அவங்க ஆடி இருக்காங்க, ஆடலங்கிறத தாண்டி இப்போது ஜூனுலேருந்து மேக்குள்ளே நடத்தி ஆகணும். இல்லைன்னா அக்டோபர் செப்டம்பர் வரைக்குமா, நவம்பர் டிசம்பரில் தானே இந்த BBL நடக்கும். அங்கே நடக்கும் ஆஸ்திரேலியாவில். ஓகே, பாகிஸ்தானுக்கு நெருக்கடி காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ SA20 வந்து அவங்களால நகத்தை மாற்றி எங்களால் வைக்க முடியாது, மார்ச்சில் வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த தடவை சொன்னதுனால தான் நியூசிலாந்துக்கு பி டீம் அனுப்பி வச்சாங்க. பட் இப்போ ஒரு வேளை ஐசிசியான ஒரு வருஷம் தானே, அப்படி ஒரு வருஷம் அப்படின்னாலும் மார்ச்சுக்கு ஒரு வேளை போச்சுன்னா IPLக்கு பிரச்சனையாகும். SA20 T20 நான் திரும்ப திரும்ப படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன். இந்த ப்ரீமியர் லீக்ஸ்களை வந்து கொஞ்சம் குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்லாம் பார்த்து வச்சாங்கன்னா பெட்டராக இருக்கும். இப்போ ஐசிசி ஈவெண்ட்டுக்கு வச்சா பாருங்க ஆப்பு அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த T20 லீக்ஸ்கள் பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இப்போ மாடர்ன் டே பேட்டர்ஸ்லாம் வந்து ஓடிஐ கிரிக்கெட்டில் அப்படி ஒரு மாதிரி கிரிக்கெட்டே இப்போ எவாலுவேட் அண்ட் ஓடிஐ கிரிக்கெட் evaluate ஆகிட்டு யங்ஸ்டர்ஸ் எவாலுவேட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கும்போது இப்போ ஓடிஐ ஃபார்மேட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையும், ப்ளஸ் ஓடிஐ ஃபார்மேட்டோட ஒரு சிறந்த ஒரு டோர்னமெண்ட், ஸோ சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு ஒரு நெருக்கடி வருது அப்படிங்கும் பொழுது, ஸோ இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டுக்கு இந்த T20 லீக்ஸ்களால் ப்ளஸ் ஓடிஐ கிரிக்கெட்டில் ஒரு நெருக்கடி வருது அப்படிங்கிறதையும் வந்து ஸோ தெரிவிச்சுக்கிறேன். பாப்போம், நல்ல ஒரு முடிவு எடுத்து முடிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓடிஐ ஃபார்மேட்டுக்கும் சரி, ப்ளஸ் சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கும் வரும் சரி. ஒருவேளை துபாயில் நடக்குது அப்படின்னா ஜூன் ஜூலையில் வாய்ப்பு இல்லையோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அப்போ சம்மராக இருக்கும், அப்போல்லாம் செம்ம வெயில். ஆமாம், அப்போ விளாட முடியாது. அதனால தான் ஏசிய கப்பே அப்போ நடத்த முடியல அந்த பக்கம். அதுக்கு அப்போன்னா அவங்க அக்டோபருக்கு அங்கேயும் அப்போ தானே நடத்த முடியும். ஆமாம், அக்டோபருக்கு மேலே தான் வின்டர்லேயும் நடத்துவாங்களா தெரில. பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ட் 10 நிமிஷம் வாழ்த்துக்கள். ஃபுல்லாக ஏறி ஸ்லாக் ஸ்வீப்பு ஸ்வீப்பு புல்லுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அவங்கள ஃபாஸ்ட் பவுலர்ஸ் லெஃப்ட் ஃபாஸ்ட் bowlers இப்படி தாண்டா ஆடணும். 88 பால்ல 100, திரும்பி 116 பால்ல 151, திரும்பி 136 பாலில் 200 ரன்னு. ஸோ 10 10 10 பால் கேப்பில் அந்த 50 50 50 ரன்னு, 20 20 பால் கேப்பில் அந்த 50 50 ரன்னு அடித்து துவம்சம் பண்ணார் பத்தும் நிசங்கா. ஸோ வாழ்த்துக்கள். அண்ட் இதுக்கப்புறம் பாருங்கள் நிறைய டபுள் ஹண்ட்ரட்ஸ் வரும். அப்புறம் இன்னொன்று, இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறமா கடைசியாக ஒரு பாயிண்ட்டு, இந்த ஆப்கானிஸ்தான்லாம் அந்த வேர்ல்டு கப்பில் சூப்பராக விளையாண்டுருக்குறாங்க. அவங்களுக்காகவாது இல்லை அவங்கள மாதிரியான கண்ட்ரீஸுகளுக்காகவும் இல்லை ஓடிஐ ஃபார்மேட்டை வந்து ஆடுறது வந்து இந்த டாப் 3 பிக் 3 இருக்கிறவங்க ட்ரை சீரீஸ் வழி இருக்குது சொல்லியிருக்கிறோம். ஆனால் அது நடத்துறதுக்கும் T20 லீக்ஸ்லாம் புரியுது. பட் ஆப்கானிஸ்தான் இப்பயும் சொல்கிறாங்க, டெஸ்ட் ஃபார்மேட் ஓடிஐ ஃபார்மேட் இருக்கிற வரைக்கும் கிரிக்கெட் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா T20 கிரிக்கெட்டில் எந்தளவுக்கு ஒரு கண்ட்ரியில் கிரிக்கெட்டு கொண்டு வர முடியும், வளர்க்க முடியலன்னு எனக்கு தெரியாது. ஒரு பேட்ரியட்டிசத்தை கொண்டு வர முடியுமான்னு தெரியாது. பட் அந்த பிளேயர்ஸ்லாம் க்ரூம் ஆகிறதுக்கு, ஒரு கிரிக்கெட்டை கற்றுக்கிறதுக்கு, ஒரு கிரிக்கெட்டராக முழு கிரிக்கெட்டராக ஆகிறதுக்கு ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் ஓடிஐ ஃபார்மேட் ரெண்டுமே இருந்துச்சுன்னா அது முடியும். இவன் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கும் ஓடிஐ ஃபார்மேட்டுக்கும் இவன் ஜால்ரா தட்டுறான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த கிரிக்கெட்டராக முழு கிரிக்கெட்டராக ஆக முடியும் அப்படின்னா 3 மணி நேரம் களத்தில் நின்று, ஓகேங்களா, அந்த 3 மணி நேரத்துக்காக நீங்கள் நெட்ஸில் நின்று பண்ணுற விஷயத்தெல்லாம் நீங்கள் கிரிக்கெட்டர் ஆவீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு 5 நாளுக்காகவும் நீங்கள் 5 நாள் கிரவுண்டில் நின்று அந்த 5 நாளுக்காகவும் நீங்கள் பின்னாடி ஒரு ஒர்க்கை போடும்பொழுது நீங்கள் ஒரு முழு கிரிக்கெட்டராக ஆவீங்க. ஒன்று டெஸ்ட் இல்லை ஓடிஐ ஃபார்மேட். டெஸ்ட் ஃபார்மேட் எல்லா கண்ட்ரிக்கும் கிடைக்க மாட்டுது. ஓடிஐ ஃபார்மேட் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய சில கண்ட்ரிகளுக்கு கிடைக்குதுங்கிறதுனால அந்த ஓடிஐ ஃபார்மேட் இருக்கணும், வேண்டும். ஆப்கானிஸ்தான் மாதிரியான கண்ட்ரி இப்போ Omarzai Nabi அடிச்ச அடி, Omarzai இந்த ஓடிஐ வேர்ல்டு கப்பில் நல்லா விளையாண்டதுனால அவர் ஐபிஎல்லுக்கு போயிருக்காரு. ஸோ இப்போது ஓடிஐ ஃபார்மேட் வேண்டும் அப்படிங்கிறது என்னோட கருத்து, ஓகேங்களா. அது முக்கியமாக ஒரு ஆப்கானிஸ்தான் மாதிரியான ஒரு வளர்ந்து வரும் அசோசியேட் நேஷன்ஸுகளுக்கு, இப்போ டெஸ்ட் நேஷனாக மாறிய சில பல நேஷன்ஸுகளுக்காக, அடுத்து வரக்கூடிய நேஷன்ஸுகளுக்காக கண்டிப்பாக தேவை அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம். அண்ட் உங்களை கருத்துல மறக்காம கீழே வந்து பதிவு பண்ணுங்க, பார்க்கலாம்.